வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம kambu pasiparuppu payasam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான இனிப்பான செய்தியும் இருக்குங்க. நம்ம Savithri Samayal சேனல் ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபரை கடந்து வந்துட்டு இருக்குங்க. இது எல்லாமே வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபரான உங்களால தாங்க சாத்தியப்படுச்சு. இதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. மேலும் உங்களுடைய அன்பு ஆதரவும் எனக்கு இருந்துட்டே இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாம யூடியூபுக்கும் யூடியூப் தோழிகள் தோழர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
கம்பு மாவு அரை கப், கால் கப் பாசிப்பருப்பு இது லேசாக வறுத்து எடுத்து வச்சிருக்கேங்க. மண்டை வெல்லம் ஒரு கப்பு நல்லா பொடிச்சுக்கலாங்க. கடைசியா தேவையான அளவுக்கு உலர்ந்த திராட்சை, முந்திரி பருப்பு, நாலு ஏலக்காய், முந்திரி திராட்சையை வறுக்கிறதுக்கு அளவா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய் எடுத்து வச்சிருக்கேங்க. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை வெறும் கடாயில லேசாக வறுத்து தாங்க இதுல சேர்த்திருக்கேன். ஒரு தடவை கழுவிட்டு கால் கப்பு பாசிப்பருப்புக்கு ஒரு கப் தண்ணி விட்டுருக்கேங்க. ரெண்டு விசில் வச்சுக்கிட்டா போதும். வெல்லத்தை நல்லா பொடிச்சு ஒரு கப் அளவுக்கு எடுத்துட்டேங்க. இதை நம்ம கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு கரைஞ்சிட போதுங்க. நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாகு பதமெல்லாம் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சிருச்சு, வடிகட்டிடலாம். ஏலக்காவை பொடிச்சு வச்சிடலாங்க. இப்போ நெய் விட்டுருக்கேன். நெய் காஞ்சோன்னா முந்திரியும் திராட்சையும் வறுத்து வச்சுக்கலாம். இப்போ முதல்ல முந்திரி போட்டு வறுத்துக்கலாம். மிதமான தீச்சூடு வச்சு பொன்னிறமா வர அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும், கருக விட்டுறாதீங்க. இப்போ முந்திரியை வறுத்து வச்சாச்சு. இதுலயே நம்ம திராட்சையும் வறுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்திடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நான் அரை கப்பு கம்பு மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி வச்சிருக்கேங்க. அரை கப் தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி இது கொதிச்சு உடனே நல்லா கூழ் பதத்துக்கு நம்ம கலக்கி விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கையில கரைச்சி விட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு கப் தண்ணி பக்கத்தாடியே நான் சூடு பண்ணி வச்சிருக்கேங்க. ஏன்னா நம்மளுக்கு பாயசம் ரொம்ப திக்காயிடுச்சுன்னா கொஞ்சம் சூடான தண்ணி விட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு லிக்விடா வேணுமோ அந்த அளவுக்கு கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி வச்சது கொதிச்சிருச்சு. நம்ம கரைச்சி வச்சிருக்கிறத நல்லா கரண்டியில கிளறி விட்டு ஊற்றணுங்க. இல்லாட்டி அடியில கட்டி கட்டி ஆயிரும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுட்டு இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதுல மிதமான தீச்சூடு வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு நல்லா கூழ் வெந்து வரும். நல்லா வேகட்டும். பாருங்க, இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம சூடு பண்ணி வச்சிருக்கிற தண்ணி இதுல விட்டுடலாம். ஒரு கப் தண்ணியை பாருங்க, இப்போ எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் தண்ணி விட்டுட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் நல்லா வேகட்டு கம்பு மாவு. நம்ம மீடியம் ஃப்ளேம் வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. உங்களுக்கு கம்பு மாவு வந்து அடி பிடிச்சிக்கும். பாருங்க, இப்போ நல்லா வெந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் வேகட்டும். இப்போ நல்லா கம்பு வெந்து கொதிச்சு வந்துருச்சுங்க. இது கூட நம்ம வேக வச்சிருக்கிற பாசிப்பருப்பு சேர்த்திக்கலாம்.
இதுவும் கலந்து நல்லா மிக்ஸ் ஆகி வேகட்டும். ஒரு கொதி வரட்டும். நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்திக்கலாம். வெள்ளை கரைச்சி விட்டதை சேர்த்திக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு கம்பு நல்லா மிக்ஸ் ஆகி வெந்துருச்சுங்க. நல்லா ரெண்டு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி விட்டுருக்கிறேன் வெள்ளத்தண்ணி இது கூட சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு கொதி வரட்டும். பாருங்க, இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சை சேர்த்திக்கலாங்க. இப்போ ஏலக்காய் பொடிச்சு வச்சதை சேர்த்திக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் மீடியமான இனிப்புல இந்த பாயாசம் செய்திருக்கேங்க. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக பிடிக்கும்னா ஒரு அரை கப்பு எக்ஸ்ட்ரா வெல்லம் சேர்த்திக்கிட்டா இன்னும் சுவையா இருக்குங்க. இது கூட வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சை சேர்த்திக்கலாம். இப்போ நம்மளுக்கு பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ சூப்பரா சுவையான சத்தான kambu pasiparuppu payasam நம்ம செய்துட்டோங்க. இது வந்து சுவை ரொம்ப கூடுதலா இருக்கும். இது வந்து எல்லா விதமான விசேஷ நாட்களுக்கும் நம்ம வீட்டுல செய்துக்கலாங்க. நீங்க ஒரு தடவை செய்து சாப்பிடும் போதே உங்களுக்கு சுவை பிடிச்சிருங்க. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். நம்ம இது சிறுதானிய வகையில ஆரோக்கியமா செய்த பாயாசமும் கூடங்க. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். இதே முறையில நீங்க வீட்டுல செய்து பாருங்க. இந்த பாயாசம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.